எஃப்எம்ஐ அவருடைய லைசன்ஸை உரிமத்தை ரத்து பண்ணுவது, சம்பந்தப்பட்ட அந்த நபரை வேலையிலிருந்து நீக்குவது, அந்த தவறுக்காக ஒட்டுமொத்த ஒலி அலையை மூடுவது பல பேருடைய வாழ்க்கை பொருளாதாரத்தை சிக்கல் ஏற்படுத்தும். மாலை நாடாளுமன்ற வாக்கெடுப்பு பின்னர் அமைச்சர் ஃபஹ்மி ஃபாசில் அவர்கள் என்னிடம் பேசினார். இரண்டு ஆப்ஷன் கொடுத்தார். ஒன்று வந்து அந்த ஏரா எஃப்எம்ஐ அவருடைய லைசன்ஸை உரிமத்தை ரத்து பண்ணுவது, இல்லை என்றால் அது சம்பந்தப்பட்ட அந்த நபரை வேலையிலிருந்து நீக்குவது ஆகிய இரண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் அந்த தவறுக்காக ஒட்டுமொத்த ஒலி அலையை மூடுவது பல பேருடைய வாழ்க்கை பொருளாதாரத்தை சிக்கல் ஏற்படுத்தும். அது நம்முடைய தேர்வாக இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் அது சம்பந்தப்பட்ட நபரை அந்த ரேடியோ எஃப்எம் நீக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறேன். அதுக்கு அவர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும் நான் அவர்கிட்ட சொன்னேன். நீங்கள் இதை செய்யலைன்னா நாளைக்கு ஒரு இந்தியரோ சீனரோ மற்ற மதத்து மேலே இவங்க தவறாக பேசி அப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாமல் போயிடும் அப்படின்னா, அதனால நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக ஃபஹ்மி ஃபாசில் அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கார். அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் பல பேர் குரல் கொடுத்தாங்க. வெறும் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை நினைக்காம சமுதாய பிரச்சனை கருதி குரல் எழுப்பிய அனைவருக்கும் மஇகாவின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி.